அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாடுங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பள்ளிக்கூடம் எப்படி இருக்குமோ அது போல கூட இருக்கலாம். சின்ன குழந்தைங்கள் இருக்கும்போது அந்த பள்ளிக்கூடங்கள் எவ்வளோ ஒரு குதூகூலமாக, ஒரு விளையாட்டுத்தனமாக, அதே நேரத்தில் படிக்க வேண்டிய நேரத்தில் படிக்கிறது, அது போல் இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அப்படி இல்லாமல் ஒரு நூலகம் மாதிரி இருந்தாலும் ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் இது மாதிரிலாம் இல்லாமல் இந்த சாக்னாங்கடைன்னு சொல்லுவாங்க முன்னெல்லாம், இப்போ வந்து பாரு அப்படிங்கிறாங்கல்ல, அதில் வந்து இந்த சைடிஷ் ஸ்நாக்ஸ்லாம் வச்சு விற்கிறாங்கல்ல, அது போல் ஒரு நாடு ஒரு இருந்தால் எப்படி இருக்குமோ அது போல தான் இன்றைக்கி வந்து சமூகம் இருக்குது அப்படிங்கிறதாங்க காட்டுது. எது நடக்கிற நிகழ்வுகள் அத்தனையுமே பல நிகழ்வுகள் அப்படி தான் காட்டுது. என்னெல்லாம் நம்ம வந்து அதை வந்து எடுத்து நம்ம சொல்லணும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை ஒரு தடவை தான் நடந்திருக்குதா? அந்த பையனால் சில பேருக்கு பல தடவை நடந்திருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு தடவையா அப்படிங்கிற கேள்விக்கு பல தடவை வந்து நடந்திருக்குங்கிறது தான் இப்போ விசாரணையில் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது. அவர் முதல் குற்றவாளியா அப்படின்னு பார்த்தா இல்லை, அவன் வந்து தொடர்ந்து அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்திருக்கிறான். ஒன்று, பொருள் திருடும்போது அவனை வந்து ஒழுங்காக ஒரு கடுமையான தண்டனைப்படுத்தி அவனை கொண்டு போய் உள்ளே வச்சுருந்தோம்னா இந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் அதெல்லாம் மீறி அவனை வந்து நடக்க விட்டு கொஞ்சம் கொஞ்சம் காலங்கள் வச்சுருந்தா அதுக்கப்புறம் திருப்பி விட்டுட்டு அது போல் வந்து ரொம்ப ஒரு அசால்ட்டாக வந்து ஹேண்டில் பண்ணனால தான் இன்றைக்கி வந்து ஒரு பெண்ணு வந்து முன்னாடி பொருள் போச்சு, சரி அவங்க வந்து சம்பாதிக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று நடந்துருது, தொழிலதிபரை வந்து மிரட்டியிருக்கான், அதெல்லாம் ரைட்டு. ஆனால் இன்னைக்கு பெண்ணுக்கு இவ்வளோ ஒரு கொடுமை நடந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ தேசிய மகளிர் ஆணையம் மேற்கொண்டு வந்து ஒரு ஆய்வு பண்ணி இப்போ வந்து பெண்ணுக்கு வந்து செஞ்சிருவாங்க. என்ன செய்திருவாங்க, அந்த இன்னும் எந்த வித பெண்ணும் பாதிக்கப்படாத அளவுக்கு அங்கே வந்து சிசிடிவி கேமரா வைக்கலாமா, இங்கே இது வைக்கலாமா, ஏன் இந்த சிசிடிவி கேமராலாம் வேலை செய்யாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து எல்லாருமே பேசுகிறாங்க. ஆனால் நம்ம வந்து என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, எத்தனை சிசிடிவி கேமரா எத்தனை இடத்துல வைக்க போறீங்க? எல்லா இடங்கள்லையும் பல இடங்கள்லையும் இது போல பிரச்சனைகள் நடக்குது. அப்போ எப்போதுமே வந்து சொல்லுவாங்க, ஒருத்தனுக்கு தலை வலிக்குது, ஒருத்தனுக்கு ஜுரம் அடிக்குது அப்படின்னு இருந்தா அவனுக்கான சளி பிடிச்சிருக்கதான் முதல்ல நிப்பாட்டணும். அப்போதான் வந்து ஜுரம் பிடிக்கிறது, அந்த ஜுரம் அடிக்கிறது, தலை வலிக்கிறது அதெல்லாம் நிற்கும். அதே போலதான் ஒரு ஆரம்ப கட்டம், அதாவது ஒரு ஆணி வேர் எங்கே இருக்குதோ அந்த இடத்த வந்து நீங்கள் வந்து கண்டுபிடிச்சி செய்தால் மட்டும்தான் சரி வரும், இதெல்லாம் வந்து சரிப்படுத்த முடியும், சமூகம் சமூகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையாக வந்து சமூகத்தின் மீது அக்கறை உள்ள, சமூக அக்கறை உள்ள அத்தனை சமூக ஆர்வலர்களுக்கும் நம்ம வீடு மாதிரியே நம்ம நாடும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற உண்மையிலேயே நல்ல குடியில் பிறந்த அத்தனை பேருக்கும், குடினா இருக்கிற நம்ம வீடு, அவங்க எல்லாரும் அதான் நினைக்கிறோம். இப்போ பார்த்துட்டு இருக்க நீங்களும் அதான் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இங்கே அப்படிதான் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து இன்னைக்கு சொல்கிறோம், இல்லைங்க இங்கே வந்து குறை இருக்குது, அங்கே குறை இருக்குது அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்றது கூட பயப்படுறாங்க.
அதுலேயும் சில பேர் சொல்கிறாங்க, இதில் போயெல்லாம் நீங்கள் வந்து அரசியல் பண்ணக்கூடாதுங்க அப்படின்லாம் வந்து சில பேர் வந்து நம்மள்ட்டே பேசின ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. எதனால் வந்துச்சோ அதனால தான் வந்து அதை எடுக்க முடியும். இப்போ சாராய கடையை தனி மனிதன் நடத்த முடியுமா அப்படின்னு பார்த்தா நடத்த முடியாது. அது சில இடங்கள்ல நடக்கலாம். அப்படி நடந்துச்சுன்னா வந்து அது கள்ளச்சாராயமா அப்படிங்கிற பேர்ல அவன் வந்து கைது பண்ணுறதுக்கு உண்டான அந்த வாய்ப்பு கூட இருக்கு. ஆனால் சட்டப்பூர்வமாக சாராய கடை நடத்தணும்னா அதுக்கு என்ன வேணும்? அப்போ இந்த அரசியல் தான் அது நடத்துது. அப்போ இந்த அரசு தான் நடத்துதுங்கும்போது அப்போ அந்த இடத்துல வந்து அரசியல் பேசாமல் வேற என்னத்தை பேசுறது? இப்போ பாலியல் வன்கொடுமையோ இல்லை பெண்ணுக்கான எந்தவித துன்பங்களோ இல்லை ஆணுக்கு துன்பங்களோ இல்லை சமூகத்தில் பாட்டிக்கு துன்பங்களோ எதுவுமே நடக்கக்கூடாதுங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அப்படிங்கும்போது அதுக்கு வந்து ஒரு அந்த காரண கருத்தாவா என்ன இருக்கு, அதுக்கு அடிப்படையாக என்ன இருக்கு அப்படின்னா, அது வந்து ஏதோ ஒரு போதை, ஒன்று பண போதை. அந்த பண போதையில் இருக்கிறவங்க கூட வந்து தப்பிச்சிடுறான். அந்த டாஸ்மாக் போதை, சரக்கு போதை இருக்கு பாருங்க, அந்த போதைப் பொருளில் உள்ளவன் பல வேலைகள் செய்து இருக்கிறான் அப்படிங்கிறதாங்க தொடர்ந்து தெரியும். இது எத்தனை பேர் பார்க்குறீங்களோ அத்தனை பேர் நீங்கள் சிந்திச்சு பாருங்க. ஒரு பாட்டி அம்மாவுக்கு வயசு 60 வயசு, அவங்க கையேந்தி பிச்சை எடுக்கிறவங்க, சென்னையில் ரயில் நிலையத்தில் படுத்துருக்குறாங்க. அந்த வெளியிலலாம் போயிட்டு அப்படி வந்து அசதியில் அப்படி படுக்கிறவங்க என்ன செய்கிறாங்க, சரக்கு அடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு அந்த பழக்கம் இருக்குன்னு வர சொல்கிறாங்க. செய்திகள் வந்ததை நம்ம வந்து ஒரு ஊடகவியாளர்களாக இருக்கும்போது நம்ம அதில் இருந்தெல்லாம் எடுத்து தான் நம்ம வந்து பார்த்து பேச வேண்டியதாக இருக்குது. செய்தி கன்ஃபார்ம் செய்தி, அவங்க வந்து படுத்திருந்துருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்துலேயே இன்னொருத்தவர் இதை போல் வந்து பிச்சை எடுக்கிறவர், அந்த யாசகம் வாங்குறவர், அவர் வந்து அங்கே தான் இருந்திருக்கிறாங்க. இந்த பாட்டிக்கு வயசு 60. அவன் அந்த இன்னொருத்தர் இருந்தார், அவர் வந்து மாற்றுத்திறனாளி, 2 காலம் இல்லாதவர், அவருக்கு வந்து எந்திரிச்சு நடக்க முடியாதவர், அவரும் தண்ணி அடிச்சிருக்கிறாரு. சரக்கு அடித்து போதையில் ராத்திரி 2 தடவை இந்த பாட்டியம்மாவோட அவர் இருந்தார் அப்படிங்கிறது தெரியுது. மூணாவது தடவை இந்த பாட்டியம்மாவோட இருக்கணும் அப்படின்னு போகும்போது அந்த அம்மா இறந்து போயிடுது. அந்த ஆள் அந்த பக்கத்துலேயே தான் கடந்து இருந்திருக்கிறான், உட்காந்து இருந்திருக்கிறான், ஆனால் படுத்திருந்தானோ தெரில. அப்படி இருக்கும்போது அவரை பிடிச்சி வந்து கைது பண்ணி இவர் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன கேட்குறோம், குற்றவாளியாக இருந்தால் தப்பிச்சு ஓடிட மாட்டாரா? அப்போ ஏன் அங்கே உட்காந்துருக்கிறாரு? ஏன்னா இப்போ ஞானசேகரன் தப்பிச்சு தானே ஓடினவர் தானே, ஏன் இவன் மட்டும் அங்கே வந்து உட்காந்துருக்கிறான்? இல்லை அவரால் எந்திரிச்சு ஓட முடியாதுங்கிறதுனால உட்காந்துருக்கிறாரு அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து எப்படியோ தப்பிச்சு போனால் போயிருக்கலாம். ஏன்னா நடமாடி தானே வெளியில போய் யாசகம்லாம் வாங்கிட்டு வர்றாரு. ஏன் உட்காந்துருக்காருன்னா அவருக்கு போதையில இது போல் நடந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவருக்கு ஒரு குற்ற உணர்ச்சி வந்துடுது, எந்திரிச்சு போக முடியல, உட்காந்துருக்கிறான் மனுஷன். இது வந்து எதனால வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா போதையினால தாங்க.
அதுதான் அடிப்படை காரணம். அதுதான். சரி, அண்ணா யூனிவர்சிட்டியில் எல்லா இடத்துலையும் வந்து நம்ம ஆய்வு பண்ணிட்டோம். இப்போ தேசிய மனித உரிமை ஆணையம்லாம் வந்து பண்ணிட்டாங்க, அவங்க அறிக்கை கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. யார் என்னங்கிறது பின்னாடி நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த அளவு 3 ஏக்கர் அது அதிலெல்லாம் வந்து இந்த பங்களெல்லாம் வாங்கி வச்சுட்டாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. குடும்பமே சேர்ந்து வந்து சில இடங்களில் கட்சி கூட நடத்துகிறாங்க. ஆனால் அவங்க வந்து குடும்பமே சேர்ந்து கொள்ளலாம் அடிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இப்போ தெரியுது. இந்த விசாரணையில் வரும்போது குடும்பம் குடும்பமாக வந்து ரொம்ப நேசித்து வந்து இந்த வேலைகள்லாம் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க போல. அப்போ இதை வந்து தடுக்கக்கூடிய யார் கையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து போலீஸ் தாங்க செய்யணும் அப்பெல்லாம் சொல்லிட முடியாது. ஏன்னா அந்த போலீஸே யாருக்குள்ள இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் கைக்குள்ள தான் இருக்கிறாங்க. யார் ஆட்சி செய்கிறாங்களோ அவங்க கையில தான் இருக்கிறாங்க. சரி, இப்போ இதை மட்டுமே வந்து நம்ம வந்து அரசியல் படுத்தக்கூடாது அப்படின்னா, அரசியலால் வந்து டாஸ்மாக் விற்கப்படுது, டாஸ்மாக் சரக்கு அரசியலால் தான் வருது அப்படின்னா, அப்போ அந்த இடத்துல அரசியல் பண்ணாமல் அந்த இடத்துல வந்து நம்ம என்ன அவியல் முட்டையை வந்து நம்ம செய்து அப்பா சரக்கு அடிச்சிட்டப்பா அந்தப்பா ரெண்டா முட்டையை சாப்பிட்டு போப்பான்னு நம்ம சொல்ல முடியும். அதில் பாதிக்கப்படக்கூடாதுன்னா இந்த பெண் மட்டும் பாதிக்கப்படக்கூடாது, இல்லை இந்த பெண் மாதிரி வேற எந்த பெண்ணும் வந்து பாதிக்கப்படக்கூடாது, இந்த பல்கலைக்கழகத்தில் மட்டும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னா ரைட்டு, அப்படி நம்ம பேச வரல. எந்த இடங்கள்லையுமே குற்றம் வந்து நடக்கக்கூடாது, முற்றிலும் நடக்கலைன்னா கூட குறையணும், ஒரு குற்ற உணர்ச்சி வந்து அந்த ஆட்களுக்கு வரணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நூலகம் மாதிரி வந்து நம்மளோட மாநிலம் இருக்கணும். அப்போதான் வந்து நல்லா இருக்கும். இப்போ இது மட்டும் தான் அப்படி நடந்துச்சா அப்படின்னு பார்த்தா இல்லை. இப்போ இன்னொரு குற்றம் வந்து பயங்கரமான ஒரு குற்றம் நடந்திருக்கு. இந்த சின்ன சேலம்ங்கிற பகுதி கள்ளக்குறிச்சிக்கு அந்த பக்கத்தில் இருக்கு. அந்த இடத்துல ஒரு சகோதரி ஒருத்தவங்க அவங்க கணவரையிலேருந்து 2 குழந்தை, அது பெண் குழந்தைய வச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த 2 பெண் குழந்தைய வச்சு வாழ்ந்துட்டு இருந்தவங்க திடீர்னு நல்லா இருந்தவங்க அவங்க கணவர் வந்து இப்படி ஆயிட்டாரு அப்படின்னதுக்கப்புறம் அவங்க தான் வெளியில போய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழல். அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, பாலை கொண்டு போய் அந்த சொசைட்டியில் ஊற்றி அதில் வர வருமானத்தில் அந்த குழந்தைகளை வளர்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற பல பேர் வந்து சகோதரி இருக்கலாம், இல்லை இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் பெண்கள் இல்லாத வீட்டில் எவனுமே இருந்திருக்க மாட்டீங்க. அதனால நான் சொல்கிறேன், சிந்திச்சு பாருங்க. அவங்க கொண்டு போய் பாலை கொண்டு போய் ஊற்ற போன இடத்துல ஊற்றிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒருத்தன் வந்து அங்கே சரக்கு அடிச்சுக்கிட்டு அந்த சோள கொலைக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்திருக்கான். அதுக்கு முன்னாடியே வந்து அவனும் அவன் நண்பனும் அங்கே போய் சரக்கு அடிச்சுட்டு இருந்திருக்கிறான். எது சரக்கு? போதை சாராயம். எதனால அதுக்குன்னு ஒரு அமைச்சர்லாம் போட்டு நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கிறோம்ல, அந்த சரக்கு வந்து அடிச்சுட்டு இருக்கிறான். அந்த சரக்கு அடிச்சிட்டு இருந்தவன் நண்பதை என்ன செய்யறான், அவன் வந்து நான் போயிட்டு வரேன்டான்னு சொல்லி எங்கேயோ போயிடுறான். போனதுக்கப்புறம் இவன் வந்து போதை தலைக்கு வந்து அப்படியே ஏறி போய் உட்காந்துருக்கிறான். இந்த பொண்ணு வந்து, அதாவது இந்த அக்கா வந்து என்ன செய்யறாங்க, அங்கே பால் ஊற்றிட்டு நடந்து போகிறாங்க. போகிறதை இவன் வந்து பார்க்குறான். இவன் வந்து ஒரு மாதிரி ஆயிடுறான். ஆகி போய் அவங்கள்ட்ட வந்து கேட்குறான், என்னோட ஆசைக்கு வந்து நீ ஒத்துப்போ அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கண்ணாப்பின்னான்னு திட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இவன் பின்னாடி இருசக்கர வாகனத்தில் அவங்கள துரத்தி பலம் கொண்ட வேகத்துக்கு அடிச்சிருக்கிறான். அடித்ததில் அவங்க காயமாயிடுது. அவங்க வந்து தவறே அவங்களோட சுயநினைவு, அதாவது அந்த ஒரு பொறி தட்டுனதுப்பாங்களே அது போல் வந்து விழுந்துடுறாங்க. அவங்கள தூக்கிக்கிட்டு போயிடுறான். அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு அந்த அக்காவுக்கு தெரிஞ்சிருது. அந்த சகோதரி வந்து கையெடுத்து கும்பிட்டுருக்குறாங்க. அந்த இடத்துல எப்படி அவங்க பேசியிருப்பாங்கங்கிறத நீங்களே ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. ஐயா எனக்கு ஒரு 2 பொம்பளை பிள்ளை இருக்கியா, அதை நான் தான் ஐயா காப்பாற்றி ஆகணும், என் புருஷனும் இல்லையா, என்ன செஞ்சிடாதையா அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்சிருப்பாங்க. ஏன்னா இல்லை இது போல தான் வந்து இருக்கிற ஒரு பெண்மணியாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து கையெடுத்து கும்பிடணுன்ற அவசியம் இல்லை. அவங்க வந்து பால் ஊற்றி தான் போய் சம்பாரித்து தம் பிள்ளைய வந்து வளர்க்கணும்னு அவசியமே இல்லையே, எப்படி வேணாலும் இருந்தால் இருந்துட்டு போயிடலாமே. ஆனால் அப்படிலாம் இல்லாமல் அவங்க வந்து இவ்வளோ இதாக இருந்தவங்க கையெடுத்து கும்பிட்டுருக்காங்க. ஆனால் இந்த போதையில் இவன் வந்து மிருகம்னு சொல்லக்கூடாது, போதையில் எவ்வளோ பேர் வந்து பதவி போதை பணம் போதை இருக்கோ அது போல் இந்த போதையில் இவன் என்ன செஞ்சிடறான், அவங்கள வந்து பாலியல் வன்கொடுமை செய்து அவங்கள கழுத்து நெரிச்சு கொன்னுடுறான். கொன்னுட்டு பக்கத்தில் இருந்த அந்த வாய்க்கால ஓடையன்னு தெரியல, அதை போய் கையை கழுவிட்டு கிளம்பிடுறான். போலீஸுக்கு என்னடா இது இங்கே வந்து சோழ கொள்ளையில் இது போல் வந்து நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் போலீஸுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அது உண்மை எதுவுமே சாட்சி எதுவும் கண்டுபிடிக்க முடியல, என்ன தானே நடக்குதுங்கும் போது ஒரு ரகசிய தகவல் வந்து போலீஸுக்கு வருது. அதை எடுத்து என்னடான்னு பார்க்கும்போது காலையில் வந்து ஒரு டீ மாஸ்டர் வந்து இந்த பக்கம் வந்து வாகனத்தில் போனான் அப்படின்னு சொல்லி வந்தோடனே அதுக்கப்புறம் தான் அவனை பிடிச்சி விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அவன் இவ்வளோ உண்மைகளை சொல்கிறான். இந்த இடத்துலையும் எது வந்து அந்த ஒரு ஆதாரமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சரக்கு தான், சாராயம் தான் இருக்குது. இந்த சாராயத்துக்கு ஒரு அமைச்சரை வச்சுக்கிட்டு இவ்வளோ நடந்துட்டு இருக்க இந்த ஆட்சி வேணுமா? இது வேண்டாங்கிறதுக்காக தான் நான் இந்த இதை போட்டேன். இந்த ஆட்சி மட்டும்தானா? இல்லை, திராவிட கட்சினாலே வந்து இதுதான் சாராயம் தான். அவங்களுக்கு பொருளாதாரம்னாலே என்னன்னு பார்த்தீங்கன்னா சாராயத்தில் தான் பொருளாதாரம் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு சுத்தமாக வந்து வேற எதை பற்றியுமே பேச மாட்டாங்க. இதை வந்து பேசுவதற்கு வந்த அமைச்சர் வந்து என்னமோ ஆதி காலத்திலேயே இருந்து இல்லை ஐயா கலைஞர் அவர்கள் மேலே வந்து மிகவும் பாசம் உள்ள மாதிரி இருக்கிற பல அமைச்சர்கள் நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த அமைச்சர்கள்லாம் எங்கே இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக இருந்து வந்த பல அமைச்சர்கள் இன்னைக்கு வந்து இவங்கெல்லாம் இல்லைன்னா வந்து திமுக கொடியே இல்லாத மாதிரியும், இவங்க தான் திமுக காப்பாற்றின மாதிரியும், மக்கள் பிரதிநிதிகள் முதல்ல மக்கள் பிரதிநிதிகள் நடந்திருக்கணும், அதான் நல்லா இருக்கும். நம்ம பார்க்குறோமே பல அமைச்சர்கள் பேசுகிறாங்களே, பொள்ளாச்சியில் நடந்தது நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு கேட்குறாங்களே, நீங்கள் தானே இந்த 3 ஆண்டுகள் இருந்தீங்க, நீங்கள் தானே சொன்னீங்க 100 நாளுக்குள்ள நான் இதை கண்டுபிடிச்சிருவேன், 100 நாளுக்குள்ள குற்றங்கள் நான் குறைச்சிருவேன், 100 நாளுக்குள்ள என்கிட்ட இருக்கிறதெல்லாம் செஞ்சிருவேன்னு, அதை ஏன் செய்யலை? அப்போ திறனற்றவர்கள்னு நீங்களே ஒத்துக்கிறீங்களா? நீங்கள் ராமஜெயம் வழக்கம் வந்து ஒன்னே முடிச்சிருவேன், நீங்களே முடிக்கலையே ஒன்றும்.
இங்கே வந்து அரசு ஊழியர்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து அந்த பழைய பென்ஷன் திட்டத்தை வந்து நாங்கள் வந்து அமல்படுத்துவோம், இதெல்லாம் வந்து புது பென்ஷன் திட்டத்தை ஒழிச்சிருவோம், நீங்களே செய்துட்டீங்களா நீங்கள்? அப்போ ஒரு திறனற்ற அரசாங்கம் இருக்குது. அப்போ இந்த மாநிலம் முழுவதுமே எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் இங்கே ஆட்சி நடக்கல, வெறும் ஃபோட்டோ ஷூட், அதாவது காட்சி மட்டும் தான் நடக்குது இந்த இடத்துல. இது நடந்துடுச்சு, அது நடந்துச்சு, இது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. பார்த்தீங்களாங்க, 6 மணி நேரத்தில் நான் வந்து பிடிச்சிட்டாங்க பார்த்தீங்களாங்க. பிடிக்கிறதுக்கு அங்கே போலீஸ் இருக்கணும். இங்கே போலீஸோட அடிப்படையில் அவங்க வந்து சொல்கிற அந்த அரிச்சுவடிங்கிறது என்ன தெரியுங்களா? குற்றம் நடந்ததுக்கு அப்புறம் போலீஸ் வந்து பிடிக்கணுங்கிறது அடுத்தது தான். குற்றம் நடக்காம தடுக்கணுங்கிறது தான் வந்து போலீஸோட வேலை. அந்த வேலை இங்கே நடக்குதா? இல்லை நடக்கலைன்னா அதை வந்து யாரும் கேட்குறாங்களா? இப்போ வந்து சிலதெல்லாம் படிக்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த ஸ்டேட் வந்து போலீஸ் ஸ்டேட்டாக வந்து மாறிட்டு இருக்கோம்னு கேட்குறாங்க. ஆனால் எங்களை மாதிரி வந்து நேரடியாக களத்தில் நிற்கிறவங்க தான் தெரியும். பல இடங்கள்ல வந்து எஃப்ஐஆர் கூட போட முடியாத நிலைமையில இருக்கிறாங்க. ஏன்னா அப்பெல்லாம் வந்து குற்றத்தை வந்து குறைச்சி காட்டுறாங்களாம். அந்த ஆட்சிகளை பார்த்தீங்களா எவ்வளோ குற்றம் நடந்துச்சு, இப்போ பார்த்தீங்களா குற்றமே இல்லை. அங்கே எஃப்ஐஆர்ல போட்டால் தானே குற்றம் ஏறும், அதான் போடுறது கிடையாது. அது போல் பல விஷயங்கள் இருக்குது. அப்போ இதெல்லாம் நம்ம மாற்றணும்னா என்ன செய்யணும்? மனிதர்கள் வந்து முதல்ல சிந்திக்கணும். நாங்கள் வந்து ஆண்டாண்டு காலமும் நம்ம வந்து கருணாநிதி தான் எங்களுக்கு அவங்க தான் அப்படின்னா குடிமக்களாக இருக்க முடியாது, குடிமக்களாக தான் வாழ முடியும். அதை மீறி அது எல்லாத்தையும் மறந்து நம்ம ஒரு சரியான ஒரு சமமான ஒரு நல்ல ஒரு சமூகத்தை நம்ம படைக்கணும்னா அறிவார்ந்த பிள்ளைகள் கையில் ஆட்சி அதிகாரம் போகணும். எவன் இங்கே நடக்கிற நாட்டில் நடக்கிற அத்தனை அட்டூழியங்களையும் வந்து தட்டி கேட்குறான், அந்த அநீதிகள் வந்து நடக்கவே கூடாதுன்னு சொல்லி கொதித்து எழுறான்னு பாருங்க. களத்துக்கு எவன் வந்து முழுசா வாரான்னு பாருங்க. எல்லாம் இந்த ஆள் வச்சு அனுப்புறது, நேராக போய் அங்கே போய் நீங்கள் வந்து ஆளுநர்கிட்ட போய் மனு கொடுங்கிறது, இங்கே வந்து அமைச்சர்களை விட்டு பேச விடுறது, இதெல்லாம் இல்லாமல் களத்தில் வந்து மக்களுக்காக பேசுகிற யாருன்னு பாருங்க. அப்படி பேசுகிற யாரா இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் seeman மட்டுமா தான் இருப்பார். அதனால அடுத்த ஆட்சி தொடர்ந்து எப்போதுமே வந்து ஒரு நல்ல ஆட்சி வரணும்னா அடுத்தது வந்து 2026 அண்ணன் சீமானின் கரத்தை வலுப்படுத்துவோம், இந்த நாட்டை வந்து வளப்படுத்துவோம். பெண்ணின் விடுதலை மட்டும்தான் இந்த மண்ணின் விடுதலைன்னு எங்களெல்லாம் சொல்லி வளர்த்துருக்கிறாரு. எங்களை மாதிரி இன்னைக்கு வந்து பல பேர்கள் பல துறைகளும் இருந்து வந்துட்டோம். மக்களுக்கு அரணா நின்று உறுதியாக வந்து காப்போம். நன்றி, வணக்கம்.